Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அழகான மத்திய கிழக்கு ஆரம்பம் ஒன்றை தொடக்கி இருக்கின்றார் என்பது இன்றைய காலையினுடைய புதிய செய்தியாகும். அமெரிக்க அதிபரை முன்னாள் அமெரிக்க அதிபர் பரம எதிரி ஜோ பைடன் மகத்தான வெற்றி என்று வாழ்த்தி இருக்கின்றார். அதற்கு முன்னதாக முன்னாள் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன், ஹிலரி கிளின்டனுடைய கணவன் டொனால்ட் ட்ரம்பினுடைய முயற்சியை மிகவும் மனம் விரும்பி பாராட்டி இருக்கின்றார். மாபெரும் வெற்றி என்றும் அமெரிக்க வரலாற்றில் ஒரு புதிய ஏரா ஓட்டம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இது தவிர பிரபலமான உலக தலைவர்கள் எல்லாம் இப்பொழுது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். நேற்று எகிப்தினுடைய உல்லாச பயணிகள் நகரத்தில் நடைபெற்ற உலக தலைவர்களுடைய மாநாட்டின் பின்னதாக வாஷிங்டன் DC நோக்கி டொனால்ட் ட்ரம்ப் புறப்பட்டிருக்கின்ற வேளையில் இந்த பாராட்டுக்கள் அவருக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. ஏன்? முதலாவது 20 பணைய கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதை இன்றுள்ள நிலையில் ஒரு அதிபரினால் நடத்த முடியுமா என்றால் டொனால்ட் ட்ரம்ப் ஒருவரினால் தான் அது முடியும் என்ற கோணத்தில் அமெரிக்கர்கள் நினைக்க தலைப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாவதாக, இறந்து போன 28 பேரில் 4 பேர்களினுடைய உடலங்கள் தான் கிடைத்திருக்கின்றன. மற்றவை இன்னமும் வழங்கப்படவில்லை. ஹமாஸ் அமைப்பு 28 பேர்களினுடைய உடலங்களையும் தருவதாக கூறியது, ஆனால் தரவில்லை என்று இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கெட்ஸ் குற்றம் சுமத்தினாலும் கூட இஸ்ரேலினுடைய படுமோசமான குண்டு வீச்சுக்களுக்கு இடையே குளிர்சாதன பதன பெட்டியில் இந்த உடலங்களை காசாவில் வைத்து எப்படி பாதுகாப்பது என்ற கேள்விக்கு இஸ்ரேலும் 50% பொறுப்புடையது என்பது இதுவரையான கள நிலவரமாக இருக்கின்றது. இந்த சம்பவத்தில் 1968 பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் பல தடவைகள் ஆயுட்கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பிளஸ் 250 பாலஸ்தீன கைதிகள் சிறை கொட்டடிகளில் இருந்து வெளியே வந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகள் தங்களுடைய ஆக்கிரமிப்பு பகுதியில் இருந்து முதலாவது பேச்சுவார்த்தை கட்டத்திற்கு எத்தனை வீதம் வெளியேற வேண்டுமோ அத்தனை வீதம் வெளியேறி இருக்கின்றார்கள். அதேவேளை பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய வாழிடங்களை நோக்கி விரைவாக திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள், புதியதொரு எதிர்காலத்தை காண்பதற்காக. இரண்டு தரப்பிற்கும் இடையே போரற்ற ஓர் எதிர்காலத்தை உருவாக்குவதில் முதலாவது வெற்றியை கண்டிருக்கின்ற காரணத்தினால் மத்திய கிழக்கில் ஏறத்தாழ எங்கும் ஆனந்தமான திருப்திகரமான ஒரு நிலை காணப்படுகின்றது. நேற்று கட்டாரின் டோஹாவில் பலரை சந்தித்தேன். இது குறித்து கேட்டு பார்த்த பொழுது இந்த செய்தி தங்களுக்கு மகிழ்வு தருவதாக மத்திய கிழக்கில் பலர் கூறியதையும் நேரடியாக கேட்க முடிந்தது. அதேவேளை அமெரிக்க அதிபர் முன்னாள் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனினால் பாராட்ட பெற்றிருப்பதானது வசிட்டர் வாயால் பிரம்மரிசி பட்டம் பெற்றது போன்ற ஒரு பெருமையாக இருக்கின்றது. ஒன்று காரணம், பில் கிளின்டனுடைய மனைவி ஹிலரி கிளின்டன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நேரடி எதிரி. தேர்தலில் அவரை விட 1 மில்லியன் அதிகமான வாக்குகளை பெற்றும் அமெரிக்க தேர்தல் முறை காரணமாக தோல்வியடைந்த பொழுது அவர் மீது டொனால்ட் ட்ரம்ப் பெருவாரியான அவதூறுகளை பரப்பியிருந்தார். அத்தகைய நிலையில் தன்னுடைய மனைவியையும் மீறி பில் கிளின்டன் டொனால்ட் ட்ரம்பை பாராட்டி இருப்பது அமெரிக்க அரசியல் வரலாற்றில் ஓர் அரசியல் நாகரிகமாகவும் சரியான செயலாகவும் பார்க்கப்பட்டிருக்கின்றது. அதைவிட முக்கியம் இரண்டாவது, 1993ஆம் ஆண்டு பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையில் யாசர் அரபாத் இட்செக் ரபின் காலத்தில் ஓர் உடன்படிக்கையை எட்டி தொட்டு தீர்வை எட்டி தொட இருந்த ஒஸ்லோ பிரேரணையின் அடிப்படையில் அதிகூடுதலான முன்னேற்றத்தை பெற்றவர் பில் கிளின்டன் தான். ஆனால் யூத மத இனவெறியர் ஒருவரினால் இஸ்ரேலினுடைய பிரதமர் ரபின் தலையில் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது அனைத்துமே குலைந்து போனது. பில் கிளின்டனினால் அதற்கு மேல் எதையுமே செய்ய முடியாமல் போயிருந்தது. அத்தகைய ஒரு நிலையில் தான் எடுத்த அந்த முயற்சியினுடைய அடுத்த கட்டத்தை வெற்றிகரமாக கொண்டு சென்றிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பை பில் கிளின்டன் மனமுவந்து பாராட்டி இருப்பதானது இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்பிற்கு மகத்தான வெற்றி என்றே கூற வேண்டும். ஆனால் அமெரிக்காவில் பில் கிளின்டன் டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்தவர், டொனால்ட் ட்ரம்ப் ரிப்பப்ளிக்கன் கட்சியைச் சேர்ந்தவர். இந்த தேர்தல்கள் காரணமாக ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கும் டெமோக்ராட் கட்சிக்கும் இடையே மாபெரும் வெடிப்பு சுவரில் விழுந்தது போல விழுந்துவிட்டது. இதை மீட்டு அமெரிக்க சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்த முடியவில்லை. சில வேளை இந்த பிரச்சனை அமெரிக்க சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்துமா என்றால், எப்படி ஹமாஸும் இஸ்ரேலும் ஒற்றுமைப்படுவதில் சிரமம் இருக்கின்றதோ அதுபோல அமெரிக்காவில் டெமோக்ராட் கட்சியும் ரிப்பப்ளிக்கன் கட்சியும் ஒற்றுமைப்படுவதில் சிரமங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. மறுபுறம் பராக் ஒபாமா இந்த பிரச்சனையை ஏன் தீர்க்கவில்லை என்றால் அவரால் இது முடியாமல் போய்விட்டது. அவர் தீர்த்து விடுவார் என்பதை கருத்தில் கொண்டு இஸ்ரேலிய பிரதமரும் ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய கடும்போக்குவாதிகளும் கூடவே டெமோக்ராட் கட்சியினுடைய கடும்போக்குவாதிகளும் ஒன்றுபட்டு நின்றதனால் பராக் ஒபாமாவினால் இதில் ஒரு தீர்வு திட்டத்தை எட்டித்தொட முடியாமல் போய்விட்டது. இஸ்ரேலிய பிரதமர் பராக் ஒபாமாவிற்கு எதிராக நேரடியாக நடந்து அமெரிக்க காங்கிரஸில் அவரை சந்திக்காமலே சென்று பேசிய பொழுது அமெரிக்காவினுடைய அதிகாரத்தில் ஒபாமாவை ஒன்றுமில்லாதவராக மாற்றுவதில் கடும்போக்குவாதிகள் வெற்றி பெற்றதனால் ஒபாமாவினால் எதையுமே செய்ய முடியாமல் போனதும் அவர் அதிபர்களிலே தரம் குன்றிய ஓர் அதிபர் என்று பட்டப்பேருடன் வெளியே சென்றதும் இன்னொரு வரலாறாக இருக்கின்றது. அதேவேளை முன்னாள் அமெரிக்க அதிபராகிய ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷினுடைய குரலை காண முடியவில்லை. இருப்பினும் பல அமெரிக்க அதிபர்களினால் முடியாத ஒரு காரியத்தை டொனால்ட் ட்ரம்ப் முடித்திருக்கின்றார். இது அமெரிக்க அரசியல் தலைவர்களுக்கு மட்டுமல்ல, அரசியல் பாரம்பரியத்தில் இருந்து வந்தவர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், அரசியலை பல்கலைக்கழகங்களிலே கற்றவர்கள், அரசியல் ரீதியான ராஜதந்திரிகள், நானே அரசியல்வாதி என்று புலம்புகின்றவர்கள் எல்லோருக்கும் முகத்தில் கரிபூசிய வேலையாக இருக்கின்றது. காரணம், டொனால்ட் ட்ரம்ப் ஓர் அரசியல்வாதி அல்ல, அரசியல் பாரம்பரியத்தில் இருந்து வந்தவர் அல்ல, அவர் வீடு விற்கும் ஒரு வியாபாரி. இந்த பிரச்சனையை பேசி தீர்த்ததில் முக்கிய பாத்திரம் வகித்தவர் ஸ்டீவ் விட்கோவ், இவர் அரசியல்வாதி அல்ல, இவர் ஓர் வீட்டு விற்பனையாளர், டொனால்ட் ட்ரம்பினுடைய நண்பர். மூன்றாவதாக ஜெரால்ட் குஷ்னர், அமெரிக்க அதிபரனுடைய மருமகன், இவர் ஓர் சரியான அரசியல்வாதி அல்ல, இவர் வீட்டு விற்பனையாளர் தான். இந்த மூன்று வியாபாரிகளும் சேர்ந்து இந்த பிரச்சனையை முடித்திருக்கின்ற காரணத்தினால் இனிமேல் இந்த உலகத்தின் பிரச்சனையை தீர்க்கவும் அரசியல் பிரச்சனையை தீர்க்கவும் எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்க்க தெரியாத அரசியல்வாதிகளை அதிகாரத்தில் வைத்திருக்கவும் தேவையில்லை. சாதாரண வீட்டு வியாபாரிகள் வந்தாலே புதிதாக சிந்தித்து எதையாவது செய்து விடுவார்கள். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினாலேயே ஒன்றும் செய்ய முடியாமல் போக இந்த இரண்டு வீட்டு வியாபாரிகளும் இப்படி விளையாடி விட்டார்களே என்பது ஐரோப்பிய தலைவர்களுடைய முகத்தில் பூசப்பட்டிருக்கின்ற கரிதான். இதற்கு உதாரணமாக எகிப்தில் நேற்று நடைபெற்ற மாநாட்டில் ஐரோப்பாவினுடைய முன்னணி தலைவர்களாகிய கெய்ர் ஸ்டமர் பிரிட்டன் பிரதமர், பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரான், ஜெர்மனியினுடைய சான்சலர், அது தவிர இத்தாலியினுடைய பிரதமர், ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர், நோர்வேயினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர், இப்படியாக மத்திய கிழக்கு விவகாரத்தில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டார்களோ அவர்கள் எல்லாம் அந்த அரங்கில் இருந்து டொனால்ட் ட்ரம்பிற்கு கூறியது, நீங்களே இதற்கு தலைமை தாங்க வேண்டும், நீங்களே இந்த பிரச்சனையை முடிப்பதற்கு தகுதியான ஒருவர், உங்களுடைய நிகழ்ச்சி திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்று டொனால்ட் ட்ரம்பை எல்லோரும் ஏற்றுக்கொண்ட காட்சியை நேற்று எகிப்தினுடைய சாமெல் ஷேக் கண்டது. இதற்கு காரணம் என்ன? டென்மார்க்கினுடைய ஆய்வாளர்கள் கூறுகின்ற பொழுது, முதலாவது, இஸ்ரேலிய பிரதமர் யாருடைய சொல் பேச்சையும் கேட்க மாட்டார், டொனால்ட் ட்ரம்ப் சொல்வதை மட்டுமே கேட்பார். பிரான்சிய அதிபரோ பிரிட்டன் பிரதமரோ கூறுவதை அவர் இந்த காதால் கேட்டு அந்த காதால் வீசிவிட்டு செல்லுகின்ற காரணத்தினால் அவரை கட்டுப்பாட்டில் கொண்டு வரவும் அந்த காளைக்கு மூக்கணாங்கயிறு போட்டு பிடிப்பதற்கும் டொனால்ட் ட்ரம்பினால் தான் முடியும். அவருக்குத்தான் போங்கு வாங்கு தெரியாமல் பேசி ஒரு விடயத்தை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். இதனால் டொனால்ட் ட்ரம்பையே தலைமை தாங்குங்கள் என்று அவர்கள் அறிவித்திருப்பது உலக தலைவர்களினால் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையும் வேர்ல்ட் நம்பர் 1 அமெரிக்கா தான் என்று கூறிய இடத்தையும் நோக்கி அமெரிக்காவை நகர்த்துவதில் இந்த இடத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். அதேவேளை பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையே ஓர் ஒப்பந்தத்தை கொண்டு வந்து அதை வெற்றிகரமாக எழுதி முடித்தாலும் அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் இருக்கின்றது. 3000 ஆண்டுகால பெரும் பகை கொண்ட இருவரை ஒரே நாளில் உறவாக்கிவிட முடியாது. 6000 ஆண்டுகால வரலாறு கொண்ட ஒரு புத்தகத்தை எடுத்தால் முடிவடைந்திருக்கின்றது 3000 ஆண்டுகள், நடுப்பக்கத்திற்கு வந்திருக்கின்றது புத்தகம். இது பகை கொண்ட காலம். இனிமேல் பகை மாறுவதற்கு மேலும் 3000 பக்கங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பது முக்கியமாகும். இதுதான் இருக்கின்ற நிலையாகும். இதே பிரச்சனை தான் அனைத்து இடங்களிலும் இருக்கின்றது. ஆனால் பாலஸ்தீனத்தினுடைய டென்மார்க் பிரிவினர் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இந்த பிரச்சனைகளை முற்றாக இன்னமும் தீர்த்து விடவில்லை, நிரந்தர அமைதியை முற்றாக கொண்டு வந்து விடவில்லை என்பது தமக்கு இந்த நிமிடம் வரை கலக்கம்தான் என்றும் கூறுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வியாபாரி, அவருக்கு என்ன தெரியும் என்று மட்டம் தட்டிய E3யினுடைய, அதாவது ஜெர்மனி, இங்கிலாந்து, பிரான்ஸ் நாடுகளினுடைய தலைவர்கள் வெட்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கு டொனால்ட் ட்ரம்ப் இந்த காரியத்தை செய்திருக்கின்றார் என்பதை ஐரோப்பிய ஊடகங்கள் சொல்வதற்கு தயங்குகின்றன. இந்த நிகழ்ச்சியில் டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் என்ன, எகிப்தில் பேசப்பட்ட விடயங்கள் என்ன, அவருடைய நிகழ்ச்சி திட்டம் மிகவும் திட்ட தெளிவாக இருக்கின்றது, போல்டாக இருக்கின்றது. முதலாவது, சிவில் அரசு ஒன்று பாலஸ்தீனத்தில் வருகின்றது, மாற்றம் இல்லை. இரண்டாவது, டொனி பிளேயருடைய தலைமை வேண்டாம் என்று ஹமாஸ் கூறியது, ஆனால் அதில் எந்த திருத்தமும் செய்யப்பட்டதாக தெரியவில்லை. மூன்றாவது, கண்காணிப்பு படைகள் தவிர்க்க முடியாததாக இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராக பல கிளை குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இதில் பல இஸ்ரேலினுடைய ஆதரவு பெற்ற குழுக்களாக இருக்கின்றன. இவர்கள் நிராயுத பாணியாக இருக்கின்ற ஹமாஸ் உறுப்பினர்களை தாக்கலாம். எனவே ஒரு சர்வதேச படை அவசியம் என்றும் இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது. உறுதியான அமைதியை தொடுவதற்கு திரைக்கு பின்னால் பெரும் பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றன. சாதாரண விடயம் அல்ல. எகிப்தினுடைய அதிபர் அப்துல் பேட் அல் ஜசி டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்து வேலை செய்ய தயார் என்றும் சகல பொருளாதார உதவிகளையும் வழங்க தயார் என்றும், அதேவேளை இரண்டு ஸ்டேட் தீர்வே பாலஸ்தீனர்களுக்கான விடிவின் தீர்வு என்றும் கூறியிருக்கின்றார். மத்திய கிழக்கு தலைவர்கள் முகங்களில் மலர்ச்சி காணப்படுகின்றது. அனைவரும் மௌனமாக இருக்கின்றார்கள். காசாவில் கொண்டாட்டங்கள் அரங்கேறி இருக்கின்றன. 2000 கைதிகள் திரும்பி வந்து குடும்பங்களுடன் இணைகின்ற காட்சி கண்ணீர் மிக்க உணர்ச்சி காட்சியாக இருக்கின்றது. இஸ்ரேலில் அதுபோல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. உயிருடன் திரும்பிய 20 பேரும் குடும்பங்களும் கட்டி தழுவி ஆனந்தம் கொண்டாடுவது கண்கொள்ளா காட்சியாக இருப்பதாக the Times of Israel எழுதுகின்றது. இந்த நிலையில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் மகிழ்ச்சியற்ற நிலையில் யாராவது இருக்கின்றார்களா என்றால், ஈரானினுடைய ஈரான் இன்டர்நேஷனல் பேப்பரில் வந்திருக்கின்ற இன்றைய காலை செய்தி ஈரான் மகிழ்ச்சியாக இல்லை என்று கூறுகின்றது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் 1200 பேரை கொன்று 245 பேரை கடத்தி வந்த செயல் இஸ்ரேலுக்கு ஒரு சிறிய அடி என்றுதான் ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி கூறியிருந்தார். இப்பொழுது அந்த தாக்குதலே தோல்வி என்று ஈரானிய பத்திரிகை எழுதியிருக்கின்றது. ஏனென்றால் அந்த தாக்குதலை தோல்வியாக்குகின்ற வேலையை தான் இப்பொழுது ஹமாஸ் அமைப்பினர் செய்திருக்கின்றார்கள். இப்படி ஒரு ஒப்பந்தத்திற்கு வருவதாக இருந்தால் அந்த தாக்குதல் தேவையில்லை, ஆகவே அந்த தாக்குதல் தோல்வி என்று எழுதியிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய எதிர்ப்பு அணி மத்திய கிழக்கில் இருக்கின்றது. அவர்களுக்கு இந்த முடிவு மகிழ்ச்சி தராது. இரண்டாவதாக, இந்த பிரச்சனை காரணமாக மிகப்பெரிய சக்தியாகிய ஹிஸ்புல்லாவை இழந்துவிட்டோம், அதற்கான பதிலா இது. இரண்டாவது, சிரியாவில் பஷார் அல் ஆசாட்டினுடைய ஆட்சியை இழந்துவிட்டோம், அதற்கான பரிசா இது. இவைகளை பார்த்தபடி இன்று இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்கள் எதுவும் செய்ய முடியாமல் உறைந்து கிடக்கின்றார்களே, இதுவா பரிசு? 1/4 காசா அழிந்து தரைமட்டமாக கிடக்கின்றது, அதற்கு இதுவா பரிசு? இதற்கெல்லாம் காரணமான இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஏதாவது கடுகளவு தண்டனையாவது பெற்றார்களா? இல்லை. அப்படியானால் அந்த தாக்குதல் தவறுதான் என்றும் அவர்கள் வாதிடுகின்றார்கள். ஈரானில் கூட 1100 பேர் தாக்குதலுக்கு உள்ளாகி ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் தாக்குதலுக்கு உள்ளானதும் இந்த பிரச்சனையினுடைய தொடர்கதையாகவே இருக்கின்றது. ஈரான் ஹவுதியினுடைய எதிர்காலம் என்ன என்பதற்கு தெளிவான ஒரு விடையை இந்த பேச்சுக்கள் தரவில்லை. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் இதை தான் நிறுத்தி இருக்கின்ற காரணத்தினால் மூன்றாவது உலக மகா யுத்தம் ஒன்று உருவாவதற்குரிய ஆபத்துக்களினுடைய போர் மேகங்கள் முற்றாக விலகிவிட்டனவா என்றால் இல்லை இல்லை என்று கூறியிருக்கின்றார். இதைவிட ஆபத்தான இடம் இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றது என்று ரஷ்யா சீனாவினுடைய நிலைப்பாட்டை அவர் கூறியிருக்கின்றார். எகிப்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் எருசலேம் சென்ற டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமரை வர வேண்டாம் என்றும், இன்று இஸ்ரேலினுடைய மகத்தான ஒரு திருநாள் கொண்டாடப்படுகின்ற நிலையில் ஏதாவது ஏடாகூடமாக முடிவெடுக்கப்பட்டால் இஸ்ரேலிய பிரதமருக்கு அது ஆபத்தாக வரும் என்று கூறி தந்திரமாக அவரை நிறுத்திவிட்டே வந்திருந்தார். அதேவேளை ரஷ்ய அதிபர் சீனா போன்றவர்களுடைய கரங்கள் இதில் இல்லை. இந்த நிலையில் ரஷ்யா சீனா இணைந்திருக்கின்ற உக்ரைனிய போரை நிறுத்தாவிட்டால் மூன்றாவது உலக மகாயுத்த ஆபத்தில் இருந்து தப்பி பிழைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதையே டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இன்று காலை வெளியாகி இருக்கின்ற கியேவ் இண்டிபெண்டன்ட் செய்தியில் ரஷ்யாவில் 1 மில்லியன் பேர் இறந்திருக்கின்றார்கள். படைகள் 10 லட்சம் பேர்களுடைய உயிர்களை கொடுத்திருப்பது மிகப்பெரிய இழப்பும் மிகப்பெரிய பேரிழப்பாகவும் ரஷ்யாவிற்கு இருக்கின்றது என்ற காலை நேர தலையங்கம் வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய கருத்து, இந்த போரை சமாதானமாக கொண்டு வந்த பின்னதாக ரஷ்யா உக்ரைன் போரை போராக தொடர்ந்து முன்னெடுக்க முடியாத ஒரு நெருக்குவாரம் ஏற்பட்டு இருப்பது ரஷ்யா சீனாவினுடைய வியூகங்களுக்கு விழுந்திருக்கின்ற ஒரு அடியாகவும் பார்க்கப்படுகின்றது. எனினும் சமாதானமான பாதையில் தான் இந்த உலகம் செல்ல போகின்றதா, இல்லை போரின் வழியில் செல்ல போகின்றதா என்றால் சமாதானமான பாதையில் தான் இந்த உலகத்தை கொண்டு செல்ல முடியும் என்பதற்கான முதலாவது காலடி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது வெற்றி காலடிதான் என்று எல்லோரும் பாராட்டுகின்றார்கள். இதில் அடுத்த கட்டம் என்ன? தொடர்ந்து இணைந்திருங்கள். நேற்று இலங்கையில் இருந்து புறப்பட்டு கொண்டிருந்த காரணத்தினால் உடனுக்கு உடன் இந்த செய்தியை தர முடியாமல் போனதற்காக மன்னிப்பை கோரிக்கொள்ளுகின்றேன். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.